மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட ஷோல யூஸ்ஃபுல்லா, இன்ஃபர்மேட்டிவா, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலையும் உள்ளத்தையும் உறுதியா வச்சுக்கிறதுக்கு யோகா அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே அவசியமா தேவைப்படுது. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்த இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை பார்க்க போகிறோம். என்னன்னா சுமானா முத்திரை. சுமானா முத்திரை எதுக்காக பண்ணணும், என்ன ப எப்படி பண்ணணும், என்ன பலன்கள் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இது வந்து சுமானா முத்திரை எதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா நீரிழிவு நோய்க்கு வந்து ரொம்பவே வந்து முக்கியமானது. அதாவது இப்போ நீரிழிவு நோய்க்கு வந்து ரொம்பவே இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதாவது சின்ன வயசுல இருந்து, அதாவது மிடில், இப்பெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கே வந்துடுது, அதுக்கப்புறம் பசங்களுக்கும் வந்துடுது, அதுக்கப்புறம் மிடில் ஏஜில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வயசானவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இருக்கு. முன்ன காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் வயசானவங்களுக்கு ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு மேலே தான் வந்து இந்த சர்க்கரை நோய்கள், அதுவும் ரொம்ப வந்து ரேராக தான் வந்து வரும். ஏன்னா அந்த காலத்தில் அவங்க வந்து சாப்பிட்ட சாப்பாடுகள்லாம் வந்து நல்லா நல்லாவே வந்து திடமாக வந்து ஆரோக்கியமாக இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, எல்லாமே நல்லா வேலை செய்வாங்க. அதனால வந்து என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் எதுவுமே வரல. இப்போ நமக்கு என்னன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் ஃபுல்லாகவே வந்து மாறிடுச்சு. அதனால வாழ்க்கை முறையே வந்து மாறிடுச்சு. சாப்பிட்றதும் சரி, நம்ம சரியாகவும் எடுத்துக்கிறது இல்லை. அப்படியே வந்து அது இதாக இருந்தாலுமே வந்து அந்த பொருட்கள் வந்து எல்லாமே பார்த்தோன்னா நல்லா வந்து முறையில் வந்து வர்றதில்லை. அதாவது ஆர்கானிக்காக வர்றதில்லை. நிறைய வந்து அது பெஸ்டிசைட்ஸ் போடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு இப்போ மாம்பழம் எடுத்தோம்னா அதெல்லாம் வந்து கல் வச்சு பழுக்குது. அந்த மாதிரி வந்து நேச்சுரலாக எதுவுமே கிடைக்காம ரொம்ப வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து வச்சுட்டு இருக்கிறத நம்ம சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் பொரிச்சிருது. இந்த மாதிரிலாம் சாப்பிட்றது ப பழகுனால என்ன ஆயிடுச்சுன்னா நம்மளோட உடல் உறுப்புகள் வந்து அது வந்து நம்ம கரெக்டாக வந்து ஏற்றுக்கல. இறைவன் வந்து நம்மளோட உடல் வந்து எப்படி படைச்சிருக்காங்கன்னா இந்த இது மாதிரி எல்லாம் சாப்பிட்டோன்னா கரெக்டாக இருந்துச்சுன்னா நல்லாவே வந்து இருக்கும். நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரியே வந்து நம்மளோட நாக்கு தேவைப்படுறதுக்காக சுவைக்காக வந்து நம்ம எல்லாம் சாப்பிட்டோம்னா அது வந்து வேற மாதிரி போயிடுது. சரி, அது வேற மாதிரி போனாலும் அது எப்படி சரி செய்யணும்னா நம்மளோட ப பயிற்சிகள் மூலமாக சில உடல் பயிற்சிகள், யோகா, இந்த மாதிரி மூச்சு பயிற்சிகள் இதெல்லாம் செஞ்சோம்னா அது ஓரளவுக்கு சரியாகும். நம்மள சில பேர் வந்து அதுவும் வந்து செய்யறதில்ல. அதனால வந்து இப்போ என்ன ஆகுதுன்னா ஃபுல்லாக வந்து நம்மளோட நம்மளோட உடல் உறுப்புகள் வந்து எல்லாமே வந்து இதாகிடுது. இந்த நீரிழிவு நோய்க்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் உள் உள்ளுறுப்புகளில் வந்து கணையம், அதாவது வந்து பான்கிரியாஸ் இருக்குது. அதில் வந்து அது வந்து என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு ஆர்கன் வந்து நிறைய வந்து ஹார்மோன்ஸை வந்து சுரக்கும். இப்போ இதில் பான்கிரியாஸ் வந்து ரெண்டு ஹார்மோன் வந்து சுரக்குது, இன்சுலின், குளுக்கோகான் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்மோன் வந்து சுரக்குது. இந்த நீரிழிவு நோய் காலங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, ஒன்று வந்து இன்சுலின் அதிகமாக சுரக்கும், ஒன் இன்னொன்று வந்து வந்து இன்சுலின் சுரக்கவே சுரக்காது. அதனால் இதை வந்து அவங்க கரெக்டாக வந்து பண்ணுறதுக்காக நமக்கு என்ன பண்ணணும்னா நம்ம உணவு முறைகள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அது இல்லாமல் உடல் பயிற்சிகள் கண்டிப்பாக பண்ணணும். இப்போ ஆசனால இந்த யோகாலே நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆசனாங்கள்லாம் பண்ணும்போது என்னென்னா ஃபார்வர்ட் பெண்ட் ஆசனாஸும் நிறைய பண்ணணும். அதுக்கப்புறம் உடல் நம்ம மேலே அந்த அப்பர் பாடி சொல்கிறோம்ல, அது மட்டும் முறுக்கிற தன்மை மாதிரி, அதாவது ட்விஸ்டிங் ஆசனாஸும் பண்ணோம்னா நம்மளோட நீரிழிவு நோய்க்கு வந்து நல்லது. ஆசனங்கள் மட்டும் இல்லாமல் மூச்சு பயிற்சிகளும் இருக்குது, அதுக்கப்புறம் முத்திரைகளும் இருக்குது. இப்போ இந்த முத்திரையில் வந்து எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்றும் இல்லை, கைகள் வந்து இப்படி வந்து நம்ம நமஸ்காரம் வந்து வைப்போம். இதெல்லாம் வந்து நம்மளோட கல்ச்சர், கலாச்சாரம். நம்மளோட ஹிந்துஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா கைகள் வந்து நம்ம இப்படி தான் வச்சு யாராவது வரவேற்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை இல்லை சாமி கும்பிடும் போது இருந்தாலும் சரி, நம்ம கைகள் இப்படி தான் வச்சுருப்போம். எதுக்காக இப்படி வைக்கிறோம்னா, நம்மளோட எல்லா நான் சொன்ன மாதிரி எல்லா முத்திரைகளையுமே வந்து நம்மளோட இந்த முடிகிற இடத்துல, விரல்கள் முடிகிற இடத்துல நிறைய வந்து நரம்புகள் வந்து முடியுது. அது ஒன்று ஒன்று ஒரு ஆர்கன்ஸ் கூட கனெக்ட் ஆகும் இருக்கும். நம்ம முன்னோர்கள் சும்மா வந்து எல்லாமே இந்த வந்து கலாச்சாரத்தை அப்படியே கொண்டு வந்துடுறதில்ல. பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஒரு காரணம் இருக்கும். இப்போ அயல் நாட்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கைகள் வந்து குலுக்குவாங்க, அதுலேயுமே வந்து ஒரு இது இருக்குது. பட் ஆனால் வந்து நம்மளோட கலாச்சாரத்தில் கைகள் வந்து நமஸ்காரம் வந்து இப்படி வைப்போம். இப்போது எதுக்காக அதை சொல்ல வரேன்னா, கைகள் நமஸ்காரம் இப்படி வைக்கிறோம். இப்போ இந்த முத்திரை வந்து எப்படி பண்ணுறோம்னா, அப்படியே வந்து இப்படி திருப்ப போகிறோம். நமஸ்காரம் இல்லாமல் இப்படி திருப்பி வைக்க போகிறோம். ரெண்டு உள்ளங்கைகள் வந்து வெளியில் பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த ஆள்காட்டி விரலோட சேர்த்து இப்படி வந்து ஒட்டி வைக்க போகிறோம். எல்லா நகங்களும் வந்து படுற மாதிரி வச்சுக்க போகிறோம். இந்த விரஸ்ட், அதாவது இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதோட சேர்ந்து வைக்கிறோம். இப்போ எப்படி வந்து நம்ம நமஸ்காரம் முத்திரை இந்த ரெண்டு சேர்ந்து இருக்குல்ல, இந்த ரெண்டு சேர்ந்து இப்படி வச்சு இப்படி வைக்கிறோம். அது மாதிரி வந்து எப்பயுமே இதுக்கு இதுதான் வந்து ஆக்சுவல் போஸ். இந்த நமஸ்காரமே வந்து ஆக்சுவல் போஸ் இதுதான். சில பேர் இப்படிலாம் வைப்பாங்க, அப்படி இல்லாமல் நல்லா இப்படி வைக்கணும். அதே கான்செப்டை தான் அப்படியே வந்து இப்படி திருப்ப போகிறோம். திருப்பிட்டு நல்லா அப்படி கீழே வச்சுட்டு நகங்கள்லாம் படுற மாதிரி வச்சுட்டு இது இப்படி இல்லாமல் இது வந்து இப்படி சேர்த்து வைக்க போகிறோம். சேர்த்து வச்சு மார்புக்கு மத்தியில் வச்சுக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரையை வந்து பதினைந்து நிமிடங்கள் கண்டிப்பாக வந்து வைக்கணும். மூணு வேளை வந்து செய்யணும், கண்டிப்பாக செய்யணும். இதெல்லாம் வந்து நம்ம செய்ய செய்ய தான் பலன்களை வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். இப்போ நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சிடும். இப்போ யாரா நீரிழிவு நோய் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து இதை செஞ்சுட்டு ரெகுலராக ஒரு மாதம் மட்டும் நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டே வாங்கலாம். அந்த பலன்கள் வந்து உங்களுக்கே வந்து தெரிஞ்சிடும். கூடவே வந்து நம்ம உணவு பழக்கத்தையும் வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சுக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது வந்து பாவக்காய் சாப்பிடணும், அதுக்கப்புறம் கோவக்காய் சாப்பிடணும், அதுக்கப்புறமேட்டு கொத்தவரங்காய் சாப்பிடணும். கொத்தவரங்காய் வந்து ரொம்ப வந்து வாய்வு ஜாஸ்தி, அதனால ஒரு பதினஞ்சு நாளுக்கு வந்து அதாவது ரொம்ப துவர்ப்பு தன்மை இருக்குது, ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு டைம் அந்த மாதிரி சாப்பிட்லாம். வாழைப்பூ அந்த மாதிரி சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து எப்படின்னா கஷ்டமான கொஞ்சம் வேலை தான். பட் இருந்தாலும் நம்ம உடலுக்கு வந்து நல்லா இருக்கணும், இந்த எந்த நோயிலேருந்து வரக்கூடாதுன்னா நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்து நம்ம எல்லாத்தையுமே எடுத்துக்கணும். அப்பப்போ நம்ம தேவையான ஒரே அடியாக வந்து அதுக்காக வந்து எல்லாத்தையுமே நம்ம விட்டுட்டு இருக்க முடியாது. எப்போ அதை ஒரு டைம் வந்து நம்ம வெளியில் போய் சாப்பிட்றதுனால அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் வந்து நீங்கள் நிறைய எடுத்துக்கணும். இந்த மாதிரி அப்புறம் ஒயிட் ரைஸை வந்து நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கம்மி பண்ணுறீங்களோ, இந்த வெள்ளை சாதம் எவ்வளோ கம்மி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு வந்து இந்த நீரிழிவு நோய்களுக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது. அதுக்கு பதில் வந்து சிறுதானியங்களை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் வந்து சாதமாக நீங்கள் வச்சுட்டு அதுலேயே வந்து நீங்கள் குழம்புலாம் போட்டும் சாப்பிடலாம். இந்த மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து நல்லதாக ஆர்கானிக்காக எடுத்து வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இந்த முத்திரையை வந்து இன்னொரு முறை வந்து நம்ம செஞ்சிடலாம். அதாவது வந்து நமஸ்கார முத்ரா இப்படி இருக்குது, அது அப்படியே வந்து நம்ம திருப்ப போகிறோம். உங்களுக்கு எதுக்காக நமஸ்கார முத்ராலேருந்து இப்படி திருப்புறேன்னா கரெக்டாக பொசிஷன் வர்றதுக்காக சொல்கிறேன். சில பேர் இப்படியே வச்சுட்டிங்கன்னா கரெக்டான பொசிஷன் வராது. அதுக்காக நமஸ்கார முத்ரா வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம இப்படி திருப்புறோம். திருப்பி வச்சுட்டு இப்படி வைக்கிறோம். மார்புக்கு மதியிலேயே வச்சுக்கலாம். இருக்கலாம், சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ஆசனா ப இந்த முத்ரா செய்யும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டைஜஷன் ப்ராசஸுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நீரிழிவு நோய்க்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து அவங்களுக்கு சரியான டைஜஸ்ட் ஆகாதனால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு மலச்சிக்கல்லாம் வரும். இது கழிவுகள்லாம் உள்ளேயே சேர்ந்து இருக்கிறதுனாலே வந்து இந்த பிரச்சனைகள் வந்து அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த முத்திரையை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நம்மளாலே இவங்கள மாதிரி இங்கிலீஷ் பேச முடியாதா, நம்மளும் வந்து ரொம்ப ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேச மாட்டோமா அப்படின்னு கனவுகளோட காத்துட்டு இருக்கவங்களுக்காக தான் இந்த செக்மெண்ட். எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலான்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம எப்பவும் சொல்லக்கூடிய வார்த்தை ரீகாலேஷன் இல்லையா, அதாவது நினைவூட்டல் அப்படிங்கிறது. ஸோ ரீகாலேஷன் எதுக்காக பார்க்குறோம், நம்ம லாஸ்ட் கிளாஸ்லலாம் என்னெல்லாம் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்ற ஒரு நினைவூட்டல் இருந்தது அப்படின்னா இன்னைக்கு பார்க்க போறதோட தொடர்ச்சியும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக மட்டுமே நம்ம ரீகாலேஷன் ஒன்று பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ இப்போ லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா, முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி கரெக்டாக சொல்லலாம் அப்படிங்கிறது.
அதுல நம்ம என்னெல்லாம் பார்த்து முடிச்சிருக்கோம், பாசிட்டிவ் சென்டென்சஸ் எப்படி எல்லாம் ஃப்ரேம் பண்ணலாம், அந்த ஃப்ரேம் பண்ற சென்டென்சஸை எப்படி எழுதலாம், எப்படி பேசலாம் அப்படிங்கிறத பத்தியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நெகட்டிவ் சென்டென்சஸ் இல்லையா? ஸோ நெகட்டிவ் சென்டென்சஸ் மாதிரி நான் உங்களுக்கு நிறைய வார்த்தைகள் சொல்லியிருக்கேன். அதாவது இல்லை, நான் முடிக்கல, நான் பண்ணலை அப்படிங்கிற விஷயத்த எப்படி ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து முக்கியமாக நம்ம யாரை யூஸ் பண்ண ஒரு மேஜர் ரோலாக ஆக்ஷன் வேர்ப்ஸ். ஏன்னா நம்ம பேசுறதுக்கு எது முக்கியமாக தேவை, ஆக்ஷன் வார்த்தைகள் தான். எனக்கு வந்து ஓரளவுக்கு கிராமட்டிக்கெல்லாம் தெரியுது மேம், ஆனால் வந்து எனக்கு இந்த இடத்துல இந்த வார்த்தை யூஸ் பண்ணணும், அதுவும் இதை வந்து ப்ரெசென்ட்ல பேசணும், பாஸ்ட்ல பேசணும் அப்படிங்கும் போது எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகுது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆக்ஷன் வேர்ப்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ டெய்லி நம்ம ஒரு ஆக்ஷன் வேர்ப்ஸும் பார்க்குறோம், அது கூடவே அந்த ஆக்ஷன் வேர்ப்ஸை எப்படி சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணலான்றதையும் பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த ஆக்ஷன் வேர்ப்ஸை நம்ம தினசரி வாழ்க்கையில் நம்ம யூட்டிலைஸ் பண்ணும் போது, பயன்படுத்தும் போது நமக்கு எப்படி இருக்கும், இன்னமும் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமே நம்மளும் இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிடலாம் இல்லையா? ஸோ அப்போ அதன் அடிப்படையில் நான் உங்களுக்காக இன்னைக்கு ஒரு ஆக்ஷன் வேர்ப் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ இதில் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறது என்னது, நெகட்டிவ் ஃபார்ம். ஸோ பாஸ்ட் பர்ஃபெக்டை வந்து எப்படி நெகட்டிவ்ல எழுதலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ என்னதான் சென்டென்சஸ் எழுதினாலும் நமக்கு எது வேணும்னு சொல்லியிருக்கோம், வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது வேணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ V one, V two, V three. So V த்ரீங்கிறது இங்கே வந்து ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இங்கே வி டூங்கிறது நமக்கு என்ன வரும், பாஸ்ட் அப்படிங்கிறது வரும். வி ஒன்னுங்கிறது உங்களுக்கு ப்ரெசென்ட் அப்படின்ற ஃபார்ம்ல வரும். ஸோ அப்போ நான் இங்கே என்ன வேர்ப் ஃபார்ம் உங்களுக்காக வச்சிருக்கேன் அப்படின்னா வின் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச வார்த்தை இல்லையா? ஸோ எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம வின் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், இல்லை வின் பண்ணிடலாம்ன்ற ஒரு ஹோப்பும் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த வின் அப்படிங்கிற ஒரு ஆக்ஷன் வேர்ப் தான் இங்கே நான் வச்சிருக்கேன். வின் அப்படிங்கிறது என்னது, நமக்கு வெற்றி அப்படிங்கிறது இல்லையா? ஸோ இதுல இந்த வின் அப்படிங்கிற வெற்றி அப்படிங்கிற தமிழ் ஆக்கத்தையும் நம்ம இங்கிலீஷ்லையும் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது. வின் அப்படிங்கிற we do form என்ன சொல்லலாம், ஒன். We three ஃபார்மும் ஒன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இதை இப்படி சொல்றோம் அப்படின்னா இந்த இடத்துல டபிள்யூவோட சவுண்ட் என்ன வரும்னா வ வ அப்படிங்கிறத நமக்கு சொல்ல வரும். அப்ப ஓ ஓவோட சவுண்ட் என்ன சொல்லுவோம்னா லெட்டரா சொல்லும் போது ஓன்னு சொல்லுவோம், நம்ம ஃபோனிக்கோட சவுண்ட்ல சொல்லும் போது ஆ அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஆரஞ்சு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன சொல்ல மாட்டோம், ஓரஞ்சு அப்படின்னு சொல்ல மாட்டோம். எப்படி சொல்லுவோம், ஆரஞ்சு அப்படிங்கிறதான் சொல்லுவோம். அப்ப அந்த ஓவோட சவுண்ட் என்ன ஆ. அப்ப அப்ப இந்த டபிள்யூவோட சவுண்ட் வ, இது ஆ, ரெண்டும் சேரும் போது ஒன் அப்படிங்கிற மாதிரி. என்னக்கு வந்து இன் அப்படிங்கிற சவுண்ட் நமக்கு தெரியும். ஸோ அப்ப நம்ம எப்படி இதை எப்படி தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், ஒன் அப்படிங்கிறதான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். இந்த இடத்துல வின் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வின்னுங்கிறது வெற்றி அப்படிங்கிறோம். ஒன் அப்படிங்கிறது என்ன சொல்லலாம் அப்படின்னா வெற்றி பெற்றார், வெற்றியோட சேர்ந்து தான் நமக்கு வரும்.
ஸோ வெற்றி பெற்றார் அப்படிங்கிற மாதிரி வரும். அப்போ ஒரு விஷயத்துல என்ன பண்ணாங்க, அவங்க சக்சீட் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால என்ன பண்றோம், வெற்றி பெற்றுட்டாங்க அப்படிங்கிறது. ஐ ஒன் the match, நான் அந்த மேட்சை வின் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது. இல்லை I had won the match, அந்த மேட்சை கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது அந்த மேட்ச், அதுல என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வின் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஸோ அப்படிங்கிறது தான் வெற்றி பெற்றார். இல்லை she once the match, அவள் வெற்றி பெற்றாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல நம்ம வேர்ப் ஃபார்ம் எப்படி பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். இதை வச்சு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்னு வாங்க. ஸோ நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்றதுக்கு நம்மளுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு? சப்ஜெக்ட் இல்லையா? இங்கே சப்ஜெக்ட் எடுக்கிறோம். நம்மகிட்ட என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்கு? I, we, you இருக்கு. இவங்க எல்லாமே தே, he, she இவங்களும் இருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ ஒரு சப்ஜெக்ட், அந்த சப்ஜெக்ட்ஸ்ல இவங்கெல்லாம் இருக்காங்க. So as per the rule of past perfect யார் இருப்பாங்க? ஏவி இருப்பாங்க இல்லையா? ஸோ ஏவி நமக்கு என்ன கொடுக்குறாங்க? ஹேட் அப்படிங்கிற ஒரு ரூலை கொடுக்குறாங்க. ஏவிங்கிறவங்க என்ன தராங்க? Had, as per the rule தராங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ் ஃபார்ம் பார்க்குறோம் இல்லையா? அப்போ நெகட்டிவ் ஃபார்ம்னு வரும்போது என்ன தராங்க? நாட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. இல்லை, நான் பண்ணலை, இல்லை வின் பண்ணலை, முடிக்கலை அப்படிங்கிற விஷயத்த இண்டிகேட் பண்ணுறதுக்காக நாட் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். அப்போ ஹேட் ஃபாலோட் பை என்ன வரணும்? நாட் அப்படிங்கிறது வரணும். அதுக்கப்புறம் ஆஸ் பர் the rule நமக்கு என்ன வரணும்? பிபி நமக்கு ஃபாலோ ஆயிடுவார். யார் பிபி? நமக்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இல்லையா, அவங்க ஃபாலோ அப் ஆயிடுவாங்க. இப்போ பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்னவா டினோட் பண்றோம்? We three அப்படிங்கிறத சொல்றோம் இல்லையா? அப்போ ஒரு சப்ஜெக்ட் அவங்க கூட இந்த ரூல் பிரகாரம் ஏவி, ஏவி என்ன கொடுக்குறாரு? ஹேட் தராரு. அப்புறம் நெகட்டிவ் ஃபார்முங்கிறதுனால not எடுக்கிறோம். Then rule after V three P P past participle இங்கே கொண்டு வரும் இல்லையா? ஸோ இப்போ இந்த இடத்துல நான் ஒரு எக்ஸாம்பிள் எழுத போறேன். என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா, ஐ அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறேன். Had the negative form not, I had V three, நமக்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வந்து ஒன் இல்லையா? I had not won the match. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கேன்? நெகட்டிவ் சொல்லியிருக்கேன். I had not won the match அப்படின்னா என்ன? நான் போட்டியில் வெற்றி பெறவில்லை அப்படிங்கிறதான் சொல்லணும் இல்லையா? அப்போ நான் போட்டி அப்படிங்கிறது என்ன வருது? மேட்சுங்கிறது தான் வருது இல்லையா? அப்போ நான் போட்டியில் என்ன பண்ணல? வெற்றி பெறல இல்லையா? அப்ப என்ன சொல்றாங்க? ஒன்னுங்கிறது வின்ன்றது வெற்றி. அப்போ ஒன்ல நம்ம என்ன சொன்னோம்? வெற்றி பெற்றார் சொன்னோம். இங்க வந்து நாட் இருக்கிறதால வெற்றி வெற்றி பெறவில்லை அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ எதுக்காக ஹேட் ஹேட் நாட்ங்கிறதுனால இந்த ஹேட் not நான் வந்து கொஞ்சம் ஸ்டைலாக பேசணும் அப்படின்னு நினைச்சா நம்ம என்னவா மாத்திக்கலாம்? ஹேடன்ட் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபார்மும் மாத்திடலாம் இல்லையா? ஹேட் என் அப்போஸ்ட்ரஃபி டி ஹேடுன்னு சொல்லலாம். I hadn't won the match, நான் அந்த போட்டியில வெற்றி பெறலை அப்படிங்கிறத சொல்லிக்கலாம் இல்லையா? ஸோ இப்போ இதே போல நான் நம்ம என்ன பண்ணலாம், இந்த இடத்துல நேம் கூட யூட்டிலைஸ் பண்ணலாம். இதே பாசிட்டிவ் ஃபார்ம்ல எழுதுனா நம்ம என்ன பண்ணுவோம்? இது நமக்கு நெகட்டிவ் ஃபார்ம்ல வந்துருச்சு. இதே வந்து பாசிட்டிவ் ஃபார்ம்ல எழுதுனா I had won the match. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, நான் இந்த போட்டியில வெற்றி பெற்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அப்ப நெகட்டிவ்ல வரும்போது நாட் சொல்றதால பெறவில்லை அப்படின்னு சொல்லணும். ஸோ இங்க நாட் சொல்லலைங்கும் போது வெற்றி பெற்றார் அப்படிங்கறது சொல்லலாம், இல்ல வெற்றி பெற்றேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னொருத்தவங்களை சொல்லும் போது தான் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லணும். இங்க நம்ம என்ன சப்ஜெக்ட் யூஸ் பண்றோம், ஐ யூஸ் பண்றோம் இல்லையா? அப்ப ஐங்கும் போது யாரை குறிக்கும், நான் என்ன குறிக்குது இல்லையா? அப்ப வெற்றி பெற்றேன், நான் இந்த போட்டியில் வெற்றி பெற்றேன் அப்படிங்கிறது குறிக்கும். இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க வேற ஒரு நேம்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். இப்ப நான் இந்த இடத்துல வந்து இன்ஸ்டெட் ஆஃப் ஐக்கு வந்து மாலா. அப்ப இந்த இடத்துல நான் பதில் நம்ம என்னன்னு மாத்தணும், மாலா அப்படிங்கிறத மாத்தணும். அப்ப மாலா என்ன பண்ணாங்க, மாலா போட்டியில் வெற்றி பெறவில்லை. மாலா வந்து என்ன பண்ணல, போட்டியில வெற்றி பெறல அப்படின்னு சொல்றது. இதே போல இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், மாத்திக்கலாம். மாலாங்கிறதும் மாத்திக்கலாம், இல்ல ராமுங்கிறதும் மாத்திக்கலாம். Ram had won the match, Ram வந்து இந்த போட்டியில வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்றது. அப்ப நம்ம இதை எழுதுறதுக்கு யாரு முக்கியமா இருக்கணும், இந்த வின் ஒன் ஒன் இவங்க தான் முக்கியமா இருக்கணும் இல்லையா? இந்த மூணு ஃபார்மையும் பிரிச்சு தெரிஞ்சுக்கணும். வின்ன்றதுல அப்ப என்ன யூஸ் பண்ணணும், ஐ வின் the price, நான் வெற்றி பெற்றேன் அப்படின்னு சொல்லலாம். ஐ வின் the பிரைஸ்னும் போது நான் அந்த இடத்துல பிரசன்ட்ல சொல்றேன், நான் வெற்றி பெற்றேன் அப்படின்னு. இதுவே ஐ ஒன் the price அப்படின்னும் போது நான் அந்த நான் வெற்றி பெற்றேன் அந்த அந்த இடத்துல எப்படி சொல்றோம் மேம்னா முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். நீங்க ஒரு இடத்துல நேரடியா சொல்ற போது ஐ வின், நான் வின் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது, ஐ ஒன் நான் வின் பண்ணேன் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி நம்ம பிரிச்சு காமிச்சு சொல்லும் போது சொல்லும் போது நம்மளுக்கு ஈஸியா புரியும் நமக்கு. ஓகேங்களா? அப்போ இன்னைக்கான டாஸ்க் வந்து உங்களுக்கு வின் ஒன் ஒன் அப்படிங்கிறத வச்சு இன்னைக்கு அஞ்சு சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்க. நாளைக்கு அடுத்த ஒர்க் ஃபார்மோட மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், எனக்கு தெரியாத எந்த விஷயமுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலாவே பார்த்தோம்னா ஒரு சில பேர் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருப்பாங்க இல்லையா? அந்த கண்டுபிடிப்பெல்லாம் ச்சே எனக்கே அது பிடிக்கலப்பா அப்படின்னு வெறுத்தும் போயிருப்பாங்க. அப்படி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். சரி, ஃபர்ஸ்ட் ஃபன்னா ஒன்று ஆரம்பிப்போமா? இந்தோனேஷியால ஒரு பொண்ணை வெறித்தனமா ஒரு பையன் லவ் பண்ணியிருக்கான். ஒரு வருஷமா லவ் பண்ணியிருக்கான். அண்ட் அதுக்கப்புறமா அவங்களுக்கு கல்யாணமும் ஆயிருச்சு. ஆனா பதினாலு நாள் கழிச்சு தான் அவனுக்கு தெரியுதான் அவன் லவ் பண்ணது ஒரு பொண்ணே இல்லை பையன். எந்த அளவுக்கு லவ் பண்ணியிருக்காங்க பாருங்க. பப்ளிக் எக்ஸாம்னு சொன்னோன்னா எல்லாருமே பயப்படுறோம் இல்லையா? இப்படி ஒரு எக்ஸாம் வைக்கணும்னு கண்டுபிடிச்சதே எஃப் ஜே கெல்லி அப்படின்ற ஒருத்தர் தான். ஆனா இவரே இந்த எக்ஸாமை வெறுத்திருக்காரு. பின்ன என்னங்க, பப்ளிக் எக்ஸாம்னா சும்மாவா? அவன் ஏழாம் கிளாஸை தாண்டின உடனே பப்ளிக் எக்ஸாம் வரப்போகுது படி படி அப்படின்னு சொல்றதுனால நிறைய குழந்தைகள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. ஸோ இதன் காரணமா இதை கண்டுபிடிச்சதே நான் தான்ப்பா, எனக்கே இது வெறுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி எஃப்ஜே கேலி அந்த பப்ளிக் எக்ஸாமை வெறுத்திருக்காரு. ஃபிஜெட் ஸ்பின்னர் எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஃபிஜெட் ஸ்பின்னரை யூஸ் பண்ணுவாங்க. இல்லை அதிகமாக யோசிக்கிறவங்களோ இல்லை டிஸ்ட்ராக்ஷன் ஆகணும்னு நினைக்கிறவங்களோ யூஸ் பண்ணுவாங்க. கேத்தரின் அப்படின்றவங்க தான் நைன்டீன் நைன்டி த்ரீல இந்த ஃபிஜெட் ஸ்பின்னரை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா எத்தனையோ டாய்ஸ் ஷாப்லலாம் ரீட்டைலர்ஸ் கிட்டலாம் போய் கேட்டாங்க இதை விற்கலாம் விற்கலான்னு. ஆனால் எல்லாராலையும் அது நிராகரிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ஒரு பெரிய ப்ளூம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அது இந்த குவாரண்டைன் டைம்லலாம் எல்லாருமே இந்த ஃபிஜெட் ஸ்பின்னரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. உலகம் முழுவதும் ஃபிஜெட் ஸ்பின்னர் அப்படின்னு சொன்னா தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. கோடிக்கணக்கில் இதனால வித்தவங்க தான் சம்பாரிச்சாங்களே தவிர்த்து அதை கண்டுபிடிச்ச கேத்தரின் சல்லி பைசா சம்பாதிக்கல. இதனாலேயே ஃபிஜெட் ஸ்பின்னர் அவங்க வெறுத்துட்டாங்க. நம்ம எல்லாருமே டைகரை பார்க்குற கலர்ல நிறைய மேமல்ஸால பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு மானெல்லாம் எடுத்துக்கோங்களேன், அதால கண்டிப்பா டைகரை அதே கலர்ல பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா நிறைய மேமல்ஸ்க்கு ரெட் பிளைண்ட்னஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ரெட் கலர் மட்டுமே அவங்களுக்கு தெரியவே தெரியாதான். ஸோ அதனால தான் நாம விஷனில் பார்க்குற மாதிரி எல்லா மேமல்ஸாலையும் பார்க்க முடியாது. அண்ட் அதனால தான் ஒரு சில டைம் ஏதாவது பிரான்ச் பக்கத்துல இருந்தா கூட புலிதானா அப்படின்னு தெரியாமே அந்த இடத்துல மானோ இல்லை நிறைய மேமல்ஸோ நின்றுகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால ரெட் பிளைண்ட்னஸ் இருக்கக்கூடிய நிறைய மேமல்ஸ் இருக்க தான் செய்யுது. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாள இவ்வளவு முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுதான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் இவர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் சொல்றாரு அப்படிங்கறது பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை ஒன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை ஒன்றுல என்ன அப்படின்னா தேசிய மருத்துவர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. சமூகம் மற்றும் தனி மனிதனுக்கான மருத்துவர்கள் ஆற்றக்கூடிய அந்த சேவைகளை பாராட்டும் விதமாக தேசிய மருத்துவர்கள் தினம் ஜூலை ஒன்றாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இது எதற்காக கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால், பிடன் சந்திர ராய் பி சி ராய் அவர்களுடைய பிறந்த தினத்தை அனுசரிக்கும் வகையில் தேசிய மருத்துவர்கள் தினம் ஜூலை ஒன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. பி சி ராய் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் நாள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ படிப்பை முடித்த பிறகு பீகார் மற்றும் மேற்கு வங்காள மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்காக மருத்துவ சேவையை ஆற்றினாருங்க. அவருடைய நினைவை போற்றும் வகையில்தான் தேசிய மருத்துவர்கள் தினம் ஜூலை ஒன்றாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை ஒன்றுல என்ன அப்படின்னா சர்வதேச வேடிக்கை பேச்சு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. இந்த வேடிக்கை பேச்சு தினம் அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னா, தாம் எல்லாம் அனைத்து மக்களுமே தன்னுடைய நண்பர்களுடன் சகஜமாக எதை சொல்றது என்ன சொல்றோம் அப்படின்னா சகஜமா எப்படி நம்ம பேசுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிண்டலும் கேலியா பேசுவோம். அதாவது இப்போ உன்னை என்ன அந்த கொசு ஏன்டா கடிச்ச கொசுவை ஏன்டா விட்டுட்ட அப்படின்னு கேட்டோன்னா, என் ரத்தம் அதுக்குள்ளே இருக்குடா, அதனால் நான் விட்டுட்டேன்டா அப்படின்னு நம்ம வந்து சரியாக கடிஜோக்கெல்லாம் சொல்லி காமெடியாக பேசுகிறோம் இல்லைங்களா? அதுபோல் சகஜமாக நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த செயல்பாடுகளை அங்கீகரிக்கும் வகையில் இந்த சர்வதேச வேடிக்கை பேச்சு தினம் ஜூலை ஒன்றாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை ஒன்றில் என்ன அப்படின்னா வேல்ஸ் இளவரசி டயானா அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் நாள் டயானா அவர்களுடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு சார்லஸ் வேல்ஸ் இளவரசர் சார்லஸ் டயானா அவர்களுடைய திருமணம் நடைபெற்றதுங்க. இந்த திருமணத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுநூற்றி ஐம்பது மில்லியன் மக்கள் தொலைக்காட்சியிலும் அறுபது லட்சம் மக்கள் நேரடியாகவும் கண்டுகளித்தனருங்க. அப்போ இந்த டயானா அவர்களுடைய அந்த திருமண உடை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஐந்து அடி நீளம் மற்றும் ஒன்பதாயிரம் பவுண்ட் எடையுள்ள உடையை டயானா அவர்கள் அணிந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் சாலை விபத்தில் மரணமடைந்ததால் உலகம் முழுவதுமே டயானா அவர்களின் மீது, அதாவது சாலை விபத்தில் மரணம் சொல்ல முடியாது, அது கொல்லப்பட்டார் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இதற்காகவே ஒரு அனுதாப அலை வந்து உலகம் முழுவதும் ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ நம்ம மஞ்சள் வெயில் மாலை ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. ரொம்பவே புதுசு புதுசா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சிருப்போம் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.